இது இல்லாமல் என்னால் வாழ முடியாது அப்படின்னு சொல்கிறது ஒரு மனிதனுக்கு அவமானகரமான ஒன்று. அது மட்டும் இல்லை, அவனுடைய சுயமரியாதைக்கு பெரும் இழப்பு. சுயமரியாதைங்கிறது என்ன? உங்கள் சுயத்தின் மீது உங்களுக்குள்ள மரியாதை. நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களுடைய சந்தோஷத்தை இன்னொரு பொருள் மேலேயோ மனிதர்கள்கிட்டயோ அடகு வைக்கிறது உங்களுக்கு எவ்வளோ பெரிய மரியாதை இருக்கு. பற்றற்று வாழ் அப்படின்னு சொல்லி மகான்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. பற்றற்று வாழ்றதுன்னா என்னன்னா, நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கிற பொருட்களை பயன்படுத்திக்கிறது தப்பு இல்லை, ஆனால் அந்த பொருட்களுக்கு அடிமையாகக்கூடாது. ஸ்வீட் சாப்பிட்றது தப்பு இல்லை, ஆனால் ஸ்வீட் இல்லைன்னா என்னால் சாப்பிடவே முடியாது அப்படின்னா அது பற்று. மெத்தையில் படுத்து தூங்குறது தப்பு இல்லை, ஆனால் மெத்தை இல்லைன்னா என்னால் தூங்க முடியாது அப்படின்னா அது பற்று. ஒரு நல்ல இசை, நல்ல பாடலை கேட்கறது தப்பு இல்லை, பாட்டு கேட்கலன்னா என்னால் தூங்கவே முடியாது அப்படின்னா அது பற்று. இப்படிதான் மனித உறவுகளுக்கும் சரி. நீங்கள் எல்லாருக்கிட்டையும் உறவு பாராட்டுறது, நட்பு பாராட்டுறது அது தவறே கிடையாது. ஆனால் அவங்க இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிறது பற்று. அதுதான் பற்று. நீங்கள் மற்றபடி எந்த உலகப் பொருட்களையும் அனுபவிக்க கூடாதுங்கிறது இல்லை, ஆனால் அது இல்லைன்னா என்னால் வாழ முடியாதுன்னு சொல்கிறது அது பற்று. அதுதான் பற்று. அதுதான் உங்களுக்கு சுயமரியாதைக்கு இழுக்கு. அது ஒரு மனிதனுக்கு அவமானகரமானது. யோசிச்சு பாருங்க, உங்கள் சந்தோஷத்தை வெளியில் இருக்கிற ஒரு பொருளோ ஒரு மனிதரோ முடிவு பண்ணுறாங்கன்னா அப்போ நீங்கள் யாரு? உங்கள் மரியாதை என்ன? அதை யோசிச்சு பாருங்க. இது ஏதோ வெறும் மரியாதை அப்படிங்கிற கௌரவம் சம்மந்தப்பட்டது இல்லை. அப்படி வாழும்போது உங்கள் சந்தோஷத்துக்கும் நிம்மதிக்கும் கேரண்டி கிடையாது. ஏன்னா உங்கள் சந்தோஷமும் நிம்மதியும் நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்றீங்க, இன்னொரு பொருள் மேலே கொடுத்துட்றீங்க. நீங்கள் அப்படித்தான் இருக்கணும்னா அப்போ நீங்கள் சந்தோஷத்தையும் நிம்மதியும் தொடர்ச்சி வாழ்க்கையில் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அது உங்ககிட்ட இல்லை, இன்னொருத்தர்கிட்ட, இன்னொரு பொருட்கள்கிட்டயோ இன்னொரு மனிதர்கள்கிட்டயோ அடகு வச்சுட்டீங்க. அப்போ அந்த துன்பங்கள், நிம்மதியின்மை இதெல்லாம் வரத்தான் செய்யும். ஆக என்றைக்குமே சரி, மனிதன் என்பவன் நம்ம இந்த உலகப் பொருட்களை பயன்படுத்திக்கிறதோ தவறே கிடையாது. ஆனால் அந்த பொருட்களுக்கு அடிமையாகக்கூடாது. அப்படி அடிமையாகுங்கிறது கண்டிப்பாக ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அவமானகரமானது. அது அவனுடைய சந்தோஷத்துக்கும் நிம்மதிக்கும் இடைஞ்சல் தரக்கூடிய. நீங்கள் இப்போ எந்த நிலையில இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வாழ்க்கை முறையில் இருந்தாலும் சரி, உங்கள் சந்தோஷமும் நிம்மதியும் இன்னொரு பொருட்களிடமோ மனிதர்களிடமோ அடகு வைக்கக்கூடாது. அப்படி வாழ்கிறதா விடுதலையை நோக்கி போகிறதுக்கு வழிவகுக்கும்.